إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சர்வ புகழும் இவ்வையகத்தை படைத்து அதனுடைய விடயங்கள் அனைத்தையும் தன் கரம் வைத்திருக்கின்ற நித்திய ஜீவன் ஒரே ரப்பாகிய அல்லாஹுக்கே என்றென்றும் உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுடைய சங்கை மிகுந்த மார்க்கமானது இஸ்லாம் மார்க்கத்தை மனித சமுதாயத்துக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக பல நபிமார்கள் ரசூல்மார்கள் வந்தார்கள். அந்த நபிமார்கள் ரசூல்மார்கள் எனதும் இறுதியானவரும் முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளியானவுமான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த அன்னாரின் உத்தம தோழர்கள், மதிப்புக்குரிய தோழர்கள், அன்னாரின் குடும்பத்தார்கள், இன்னும் இஸ்லாத்தை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதற்காக தங்களுடைய வாழ்நாளை அர்ப்பணம் செய்த உலமாக்கள், ஃபுக்கஹாக்கள், முஹத்திசூன்கள், இன்னும் முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வார்த்தைகளிலே மிகவும் சிறந்த வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகிய திருக்குர்ஆன் என்றும், வழிகாட்டலிலே மிகவும் சிறந்த வழிகாட்டல் எந்த தயக்கமுமின்றி எந்த இடத்திலும் எல்லா எல்லா முன்னிலையிலும் எடுத்து நடக்கக்கூடிய ஒரே வழிகாட்டல் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் வழிகாட்டல் என்றும், விடயங்களிலே மிகவும் மோசமானவை, கெட்டவைகள் என்பது மார்க்கம் என்ற பெயரால் புதிதாக உருவாக்கப்பட்டு அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்ற விடயங்கள் என்றும், இன்னும் புதிதாக உருவாக்கப்பட்டவைகள் பித்அத்துக்கள், நூதனங்கள் என்றும், நூதனங்கள் பித்அத்துக்கள் அனைத்தும் நாளை மறுமையில் நரகத்தின் பால் இட்டுச் செல்லும் என்ற கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியை கூறியவனாக என்னுடைய ஹுத்பாவை நான் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த மனிதர்களை பொறுத்தவரையில் இந்த மனிதர்களுக்கு ஏதாவது செய்தால் ஏதாவது உங்களுக்கு ஒரு பிரதிபலன் இருக்கின்றது என்று அந்த மனிதர்கள் ஆசை வைக்கின்றார்கள். உதாரணமாக ஒரு போட்டி வைத்தால் அந்த போட்டியில் முதலாம் இடம் எடுப்பவருக்கு என்ன பரிசு கிடைக்கும் என்பதை அந்த முதலாவது அந்த போட்டிக்கு நாங்கள் சேருவதற்கு முன்னால் அதைத்தான் நாங்கள் தேடி பார்க்கின்றோம். முதலாவது பரிசுக்கு என்ன, இரண்டாவதுக்கு என்ன, மூன்றாவதுக்கு என்ன என்ற பரிசு வரிசையை முதலில் நாங்கள் பார்க்கின்ற கூட்டத்தை நாம் மனித கூட்டம். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா இந்த உலகத்தை படைத்து, இந்த உலகத்திலேயே மனித சமுதாயத்தை படைத்து அதிலே அவன் அவனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும். அந்த வணங்கியவர்களுக்கு வெகுமதிகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அல்லாஹு தாலா மனிதர்களை படைத்து அதவர்களுக்கு மரணம் இன்னும் வாழ்வு என்ற வாழ்வியலையும் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் ஏற்படுத்தினான். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறும்போது ஏன் அல்லாஹு தாலா வாழ்வையும் மரணத்தையும் வைத்திருக்கின்றான் என்று கூறும் பொழுது, அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் யார் நல்ல நல்ல அமல்கள் செய்கின்றார்கள் என்பதை பரிசோதிப்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் மரணத்தையும் வைத்திருக்கின்றான். இல்லாவிட்டால் மனிதர்கள் ஏனோ தானோ என்று வாழ்ந்துவிட்டு சென்று விடுவார்கள், பாவத்திலேயே மூழ்கி கிடப்பார்கள். இந்த நல்லவர்களுக்கு என்ன வெகுமதி இருக்கின்றது என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். சுவர்க்கம் இருக்கின்றன. இந்த சுவர்க்கங்கள் எப்படிப்பட்டவைகள்? எங்களுக்கு ஒரு போட்டியில் எங்களுக்கு முதலாவது இடத்தில் ஒரு சைக்கிள் தான் கிடைக்குமா இருந்தால் அந்த சைக்கிளுடைய பெருமதியை சொல்வார்கள். அந்த சைக்கிள் இவ்வாறாம், கிட்டால் போனால் லைட் பட்டுமாம் என்று அந்த சைக்கிளை பற்றி வர்ணிப்பவர்கள் ஏராளமாக இருக்கின்றார்கள். அந்த பரிசை பற்றி வர்ணிப்பவர்கள் ஏராளமாக இந்த உலகத்தில் இருக்கின்றார்கள். அதே போல் அல்லாஹு தாலா இந்த சுவனத்தை வைத்திருக்கின்றான். இந்த சுவனத்தில் இருக்கின்ற அருட்கொடைகளை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிவுகள் எங்களுக்கு கூறிக்கொண்டிருக்கின்றன. போட்டிகளுக்கு நாங்கள் கலக்க இருக்கின்ற நேரத்தில் நாங்கள் அந்த போட்டிகளுக்கு இருக்கின்ற பரிசுகளை தேடி பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் நாங்கள் இபாதத் இபாதத் செய்யும் பொழுது அதற்குருக்கின்ற வெகுமதியை நாங்கள் தேடி பார்க்காமல் இருக்கின்றோம். அந்த நேரத்தில் எங்களுக்கு எந்த நேரத்தில் அது கூறப்படுகின்றதோ அந்த நேரத்தில் மட்டும் நாங்கள் அதை சிந்திப்போம். அதற்கு பின்னால் அதை நாங்கள் விட்டு விடுவோம். ஏனென்றால் விட்டு நாங்கள் சிந்திக்காமல் இருப்பதினால் தான் நாங்கள் இபாதத் செய்வதற்கு தவறி விடுகின்றோம் என்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். கால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஅதத்து இபாதிஸ் சாலிஹீன். அல்லாஹு தாலா கூறுகின்றான், ஹதீஸுல் குதிஸிலே இடம்பெற்றிருக்கின்றது, என்னுடைய நல்லடியார்களுக்கு நான் தயார்படுத்தி வைத்திருக்கின்றேன். மாலா ஐனுன் ரஅத், எந்த கண்ணும் பார்த்திடாத, வலா உதுனுன் சமிஅத், எந்த காதினாலும் செவியேற்றிடாத, வலா வலா ஹதர அலா கல்பி பஷர், மனிதனுடைய உள்ளத்திலும் தோன்றிடாத ஒரு விடயத்தை அல்லாஹு தாலா தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். அதுதான் இந்த சுவர்க்கமாக இருக்கின்றது. அல்லாஹ் அதை குறிவிட்டு சொல்கின்றான், ஃபக்ரஉ இன் ஷிஅ்தும் ஃபலா தஅலமு நஃப்சுன் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அயுன். உங்களுடைய கண்களுக்கு மறைத்து வைக்கின்றவைகளை உங்களுக்கு யாருக்கும் தெரியாது என்று அல்லாஹு தாலா குர்ஆனில் குறிப்பிட்டு இருக்கின்றான். இந்த சுவர்க்கத்தை பொறுத்தவரையில் நாங்கள் பல சீன்ஸுகளை பார்க்கின்றோம். அந்த சீன்ஸ் எங்களுடைய உள்ளங்களை கவர்கின்றன. சில இடங்களுக்கு நாங்கள் பொழுதுபோக்குக்காக போகின்றோம். ஏன் போகின்றோம்? அந்த இடங்களுடைய இன்பங்கள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். நாங்கள் மன மன அமைதியாக இருக்க வேண்டும், ரிலாக்ஸாக இருக்க வேண்டும் என்பதற்காக சில இடங்களை நாங்கள் தேடி போகின்றோம். அந்த இடங்கள் அழகானதாக இருந்தால் மிகவும் மனிதனுக்கு உள்ளத்துக்கு மிகவும் சந்தோஷமாகவும் ஆறுதலாகவும் இருக்கும். பல பிரச்சனைகள் உள்ளங்களில் இருந்து நீங்கும். அந்த அடிப்படையில் அல்லாஹு தாலா சுவர்க்கத்தையும் தயார்படுத்தி இருக்கின்றான். எந்த கண்ணுமே இதுவரைக்கும் பார்த்தில்லாத, எந்த காதினாலும் அதனுடைய அழகையும் வர்ணனையும் கேட்டிடாத, எந்த உள்ளத்திலும் நாங்கள் சில வேளை உள்ளத்தினால் எங்களுடைய வீடு இந்த இடத்தில் இருந்தால் அழகாக இருக்குமே, இந்த இடத்தில் என்னுடைய மனைவி பிள்ளைகளுடன் இருந்தால் அழகாக இருக்குமே, ஒரு நதியோரத்தை கண்டால் இந்த இடத்தில் எங்களுடைய வீடுகள் இருந்தால் அழகாக இருக்குமே, அந்த நேரத்தில் அமைதியான சூழல், பறவைகள் சத்தம் போடுகின்ற சத்தத்தில் மதுரமான அந்த பச்சை பசேல் என்ற தோட்டங்களுடன் இருக்கும் பொழுது மனதுக்கு எவ்வாறு இனிமையாக இருக்கும் என்று நாங்கள் மனதால் சிந்தி சிந்திப்போம். நீங்கள் எவ்வளவு சிந்தித்தாலும் உங்களுடைய சிந்தனைக்கும் அப்பால் பட்டதுதான் அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை தயார்படுத்தி வைத்திருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சுவர்க்கத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபில் ஜன்னதி சமானியத்து அப்வாப், சுவர்க்கத்துக்கு எட்டு வாயில்கள் இருக்கின்றன, எட்டு வாயில்கள் இருக்கின்றன. ஃபீஹா பாபுன் யுஸம்மர் ரய்யான், அந்த சு அந்த எட்டு வாயிலில் தான் ஒரு வாயில் ரய்யான் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த ரய்யானுடைய வாயிலினால் நோம்பாளிகளை தவிர வேறு யாரும் அந்த ரய்யான் என்ற சுவர்க்கத்துடைய வாயினால் நுழைய முடியாது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். இந்த எட்டு வாயில்களும் இன்று வரைக்கும் அந்த சுவர்க்கம் படைக்கப்பட்டது முதல் இன்று வரைக்கும் அந்த சுவர்க்கங்கள் மூடப்பட்டு தான் இருக்கின்றன. அதற்கு அதிபதியாக அல்லாஹு தாலா ஒரு மலக்கை நியமித்து வருகின்றான். அது ரில்வான் அலைஹிஸ்ஸலாம். அந்த மலக்கை அல்லாஹு தாலா சுவர்க்கத்துக்கு அதிபதியாக வைத்திருக்கின்றான். அந்த அதிபதிக்கு கீழால் பல மலக்குமார்கள் இருக்கின்றார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போய் நாளை மறுமையில் சுவர்க்கத்துடைய பக்கத்தில் போய் கதவை தட்டுவார்கள். அப்பொழுது சுவர்க்கத்தில் இருக்கின்ற ரில்வான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்கள், யார் கதவை தட்டுவது என்று கேட்கும் பொழுது, நான் தான் முஹம்மத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருக்கின்றேன் என்று அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்வார்கள். அப்பொழுது அங்குள்ள வானவர்கள் சொல்வார்கள், ஆம், இதற்காகத்தான் நாங்கள் காத்து கொண்டிருந்தோம், அல்லாஹ்வுடைய ஆணையும் இதுதான், நீங்கள் வந்தால் தான் இந்த சுவனத்துடைய கதவு திறக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய ஆணை. இன்று அல்லாஹ்வுடைய ஆணை அமுலுக்கு வரப்போகின்றது என்று சுவனப்பதியுடைய வாயில்களை திறப்பார்கள். சுவனப்பதியுடைய வாயில்களுடைய அகலத்தை எடுத்து பார்க்கும் பொழுது வானம் பூமியுடைய அகலம் ஒரு சுவர்க்கத்துடைய கதவுகள் இருக்கும். அங்கே இருந்து கொண்டு வானவர்கள் சுவர்க்கவாதிகளை அகிலன் வசகிலன் வமர்ஹபன், வருக வருக, உங்களுடைய வரவு நல்வரவாகட்டும் என்று வானவர்கள் சுவர்க்கவாதிகளை அழைத்துக் கொண்டே இருப்பார்கள். உள்ளுக்கு வரும் பொழுதே உள்ளங்களை சந்தோஷப்படுத்துகின்ற ஆறுதலான வார்த்தைகளை அந்த வானவர்கள் நல்லடியார்களை பார்த்து கூப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட இன்பங்கள் நிறைந்த இந்த சுவர்க்கம். இந்த சுவர்க்கத்தில் இருக்கின்ற இன்னும் ஒரு விடயம்தான் நதிகள் இருக்கின்றன. இன்று எங்களுடைய நதியோரங்களுக்கு போய் பார்த்தால் அந்த நதியோரங்களிலே கழிவுகளை போட்டு, செத்த பிராணிகளை போட்டு, செத்த பிராணிகளுடைய உறுப்புகளை வீசி நாற்றம் அடிக்கக்கூடிய நதியோரங்களை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹு தாலா சுவர்க்கத்தில் வைத்திருக்கின்ற நதிகளை பாருங்கள். அல்லாஹு தாலா குர்ஆனில் சொல்கின்றான், ஃபீஹா அன்ஹாருன் மிம்மா இன் கைரி ஆசின், கலங்கள் இல்லாத நீர். நீரை பார்த்தால் அடிமட்டம் விளங்கும் அந்த அளவுக்கு கண்ணாடி மாறியான நீர் ஓடிக்கொண்டிருக்கும். தெளிவான நீர், அசுத்தம் கிடையாது, சுத்தமானது, குடிக்கலாம், குளிக்கலாம், எது வேணுமானாலும் செய்யலாம். அந்த அளவுக்கு நீரை பார்த்தால் சந்தோஷமாக இருக்கும். நீரை பார்க்கும் பொழுது கீழ்மட்டம் விளங்கும். கீழ்மட்டத்தில் இருக்கின்ற மீன்கள் என்று பல விஷயங்கள் எங்களுக்கு நீருக்குள்ளே விளங்கக்கூடிய ஒரு அத்தாட்சி அல்லாஹு தாலா வைப்பான். இன்று எங்களுக்கு இருக்கின்றன, உலகத்தில் இருக்கின்றன, கடலுக்கு கீழால் கண்ணாடி போட்டு அதற்குள்ளால் நாம் போகும் பொழுது மிகவும் உள்ளத்துக்கு சந்தோஷம் அளிக்கின்றது. ஏன்? பக்கத்தில் எல்லாம் மீன்கள் வரும். இதே போல் மேலிருந்து பார்க்கும் பொழுதே கீழ் விளங்குகின்றது என்றால் அந்த அளவுக்கு சுவர்க்கத்துடைய இன்பங்கள் நிறைந்து வழிந்து கொண்டே இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, وَأَنْهَارٌ مِّن لَبَنٍ لَمْ يَتَغَيَّرْ طَعْمُهُ, இன்னும் பாலாறுகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த பாலாறை பொறுத்தவரையில் இன்று நாங்கள் உலகத்தில் குடிக்கின்ற பால்கள் அதிலே நீர்களை கலக்கப்பட்டு விற்கின்றார்கள். அந்த மோசம் செய்யப்பட்ட பால்களை நாங்கள் குடிக்கின்றோம். ஆனால் நல்ல பால், தெளிவான பால் எந்த அளவுக்கு என்றால் பல நாட்கள் போனாலும் அந்த பால் உடைய சுவை மாறாது என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். வஅன்ஹாரும் மின் ஹம்ர், லத்தத்தில் லிஷாரிபீன், மது ஆறுகள் இருக்கின்றன. இங்கு உலகத்திலே அல்லாஹ் தாலா மதுவை ஹராமாக்குகின்றான், அங்கே மதுவை ஹலாலாக்கி மது ஆறுகளை ஓட வைப்பான். எப்படிப்பட்ட மது என்றால் அதை குடித்தால் யாருமே புத்தி பீலிச்சி அவர்கள் மயங்கிவிட மாட்டார்கள். அதை குடிப்பவர்கள் அனைவருக்கும் மதுரமானதாகவும் இன்பத்தை தரக்கூடியதாகவும் அல்லாஹு தாலா அந்த மதுவை ஆக்கியிருக்கின்றான். உலகத்திலே ஹராம், மறுமையிலே அல்லாஹு தாலா அதை ஹலாலாக்கி விடுவான். வஅன்ஹாரும் மின் அஸலின் முஸஃபா, தேன். இந்த உலகத்திலே இன்று தேன்களிலே கலப்படங்கள் இருக்கின்றன. சீனியை கரைத்து விற்கின்றார்கள். திட்ட தெளிவான தேன் ஆறு மறுமையிலே சுவர்க்கத்திலே ஓடிக்கொண்டிருக்கும் மரங்களுக்கு கீழால், அழகாக தோப்புகளுக்கு கீழால் அந்த நதிகள் ஓடிக்கொண்டே இருக்கும். அதை பார்ப்பதற்கு மிகவும் கண்குளிர்ச்சியாக இருக்கும். இதை மாதிரி இடங்களைத்தான் நாங்கள் மாலை நேரங்களிலே, எங்களுடைய ஓய்வு நேரங்களிலே, நாங்கள் மேற்கொள்கின்ற சுற்றுலாக்களிலே இதை மாதிரி இடங்களை நாங்கள் தேர்வு செய்வதற்கான காரணம் என்ன? எங்களுடைய உள்ளங்கள் அந்த இடத்தை பார்க்கும் பொழுதே, எங்களுடைய உள்ளங்கள் முதலாவது அந்த இடத்தை கண்ணால் பார்க்கும் பொழுதே அந்த இடம் எங்களுடைய மனதை சந்தோஷப்படுத்த வேண்டும். நாங்கள் ஒரு இடத்துக்கு போவதற்கு முன்னால் இன்று நாங்கள் போன்களை நாங்கள் சர்ச் பண்ணி பார்க்கின்றோம், இந்த இடம் நல்லமா, இந்த இடம் நல்லமா என்று. சில விழாக்களை நாங்கள் புக் பண்ணும் போது அந்த விழாக்களுடைய விழா அவ்வாறு இருக்காது, அந்த விழாக்களுடைய பழைய போட்டோக்களை போட்டு அழகுபடுத்தி காட்டுவார்கள். ஏன்? அதற்கான காரணம், அழகு என்பது மனிதனுடைய உள்ளத்தை, மனிதனுடைய கண்ணை கவர்ச்சியின் பக்கம் இழுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்தையும் அழகுபடுத்தி வைத்திருக்கின்றான். சுத்தமான தேன், மதுரமான தேனை அல்லாஹு தாலா மரங்களுக்கு கீழால், தோப்புகளுக்கு கீழால் ஓட வைப்பான். அதிலே குடிக்கலாம், சுத்தமான தேன் இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். வலஹும் ஃபீஹா மின் குல்லி ஸமராத், அதிலே பழங்கள் இருக்கின்றன. எப்படிப்பட்ட பழங்கள் என்றால் உயரத்திலே இருந்தாலும் அதை தின்ன வேண்டும் என்று உங்களுக்கு ஆசை வந்தால் அவருடைய கொப்புகள் தானாக கீழே பணியும், உங்களுடைய வாய்க்கு பக்கம் வரும். நீங்கள் அதை சாப்பிட்டதுக்கு பின்னால் மீண்டும் அந்த இடத்திலே அதே போன்ற ஒரு பழம் வந்துவிடும். அங்கே தாமதம் கிடையாது, அங்கே தாமதம் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையிலே ஒருவர் அல்லாஹ்விடத்தில் நான் சுவர்க்கத்தில் வியர்வை சிந்தாமலேயே எனக்கு எல்லாம் கிடைத்து போகின்றது, எனக்கு வியர்வை சிந்தி சம்பாதிக்க ஆசை என்று நாம் விவசாயம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் அவன் அனுமதி கேட்பான். அப்பொழுது அல்லாஹு தஆலா சொல்வான், அவ்வாறு உனக்கு தேவையில்லையே, நீ நினைத்ததெல்லாம் சாதிக்கலாமே, உனக்கு என்ன வேண்டுமோ கேளு, மனதால் நினை, உனக்கு கிடைத்து விடும் என்று சொல்ல மனிதன் சொல்வான், இல்லையா எனக்கு ஆசை, எனக்கு விவசாயம் செய்யணும். அப்பொழுது அல்லாஹு தஆலா அனுமதி கொடுப்பான். அவன் விவசாயத்துக்காக முட்களை போடுவான். இங்கிலதிலிருந்து அங்கே பார்க்கும் பொழுது மரங்கள் முளைத்திருக்கும்.
அந்த அளவுக்கு கால தாமதம் கிடையாது சுவர்க்கத்திலே. போட்டால் விதைத்தால் முளைத்திடும், மரமாக முளைத்திடும். அப்பொழுது சஹாபாக்கள் சிரித்தார்கள், சொன்னார்கள், இது சுவராக, இது உறுதியாக அன்சாரி சஹாபிகளாக தான் இருக்க வேண்டும். என்றால் அன்சாரி சஹாபாக்கள் விவசாயம் செய்தவர்கள், அவர்கள் தான் உறுதியாக அல்லாஹ்விடத்தில் எவ்வாறு கேட்க வேண்டும் என்பதை சஹாபாக்கள் சொல்லி சிரித்தார்கள் என்ற அந்த ஹதீஸை அறிவிப்பவர்கள் சொல்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சுவர்க்கத்தில் எதுவும் தாமதம் கிடையாது. நினைத்தால், உள்ளங்கள் நினைத்தாலே, ஆசைப்பட்டாலே அந்த விடயம் கிடைத்துவிடும். அதுபோல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கப்படுகின்றது, படைப்பினங்கள் எதனால் படைக்கப்பட்டது? அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மினல் மா, நீரினால் படைக்கப்பட்டது. குல்னா அல் ஜன்னா, நாங்கள் அப்பொழுது கேட்டோம், சுவர்க்கம் எதனால் படைக்கப்பட்டது என்று சொல்லும் போது சொன்னார்கள், கால லபினத்துன் மின் ஃபில்லா, வெள்ளிகளாலான கற்களால் பதியப்பட்டது. ஒ லபினத்துன் மின் தஹப், தங்கத்தினால் ஆன கற்களால் கட்டப்பட்டது. இன்னும் சில மாளிகைகள் தங்கம் வெள்ளி கலக்கப்பட்ட மாளிகைகள், இன்னும் மாளிகைகள் முழுக்க முழுக்க தங்கங்கள், இன்னும் சில மாளிகைகள் முழுக்க முழுக்க வெள்ளிகள். இப்படி அல்லாஹு தஆலா பல மாளிகைகளை அழகுபடுத்தி வைத்திருக்கின்றான். வமிலாத் வமிலாத்துஹா அல் மிஸ்க், அதுக்கு பூசப்பட்டிருக்கின்ற பெயிண்ட் என்று சொல்லுவோமே, அதனுடைய கஸ்தூரி வாசம். இன்று நாங்கள் எங்களுடைய வீடுகளிலே, எங்களுடைய அறைகளிலே நாங்கள் மனம் வீசுகின்ற சில விஷயங்களை நாங்கள் வைக்கின்றோம். ஆனால் அங்கே அடித்திருக்கின்ற பெயிண்ட் கூட, முலாமிட்டிருக்கக்கூடிய விடயம் கூட கஸ்தூரி என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வஹஸ்பாஉஹா அல்லுஅ்லு வல் யாகூத், நிலத்திலே பிடிக்கப்பட்டவைகள் முத்துக்கள், முத்துக்கள் நிலத்திலே டைல்களாக பிடிக்கப்பட்டிருக்கும் சுவர்க்கத்துடைய மாளிகைகளே. சுவர்க்கத்துடைய அறைகளிலே உயர்ந்த உயர்ந்த கட்டில்கள் போடப்பட்டிருக்கும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வ துர்பத்துஹா அஸ்ஸஅஃபரான் மன் தகலஹா யன்அம் வலா யப்அஸ் வ யக்லுது வலா யமூத். அங்கே யாரெல்லாம் நுழைவார்களோ அவர்களெல்லாம் உறுதியாக நிச்சயமாக மரணமே கிடையாத ஒரு வாழ்க்கையில் அவர்கள் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். நரகத்தில் வாழ்பவர்களுக்கு மரணமும் கிடையாது, வாழ்வும் கிடையாது. சுவர்க்கத்தில் வாழ்பவர்களுக்கு மரணம் கிடையாது, வாழ்வுண்டு என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நரகத்தை பற்றி கூறும் பொழுது வலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அவர்கள் நரகத்திலே வாழவும் மாட்டார்கள், மரணிக்கவும் மாட்டார்கள். இது ரெண்டுக்கும் இடைப்பட்டதிலே தான் நரகவாசிகள் இருப்பார்கள். ஆனால் சுவர்க்கவாதிகளுக்கு மரணம் கிடையாது. ஆனால் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வார்கள் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
அந்த அளவுக்கு இன்பங்கள் சந்தோஷங்கள் நிறைந்திருக்கும். அந்த அறைகளிலே உயர்ந்த கட்டில்கள், வசுரூரும் மர்ஃபூஆ, உயர்ந்த கட்டில்கள் விசாரப்பட்டிருக்கும். அங்கே அந்த கட்டில்களே வரிசையாக தடை தலையணைகளை அடுக்கப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு இனிமையாக சந்தோஷமாக இருக்கும். அவர்கள் சுவர்க்கத்திலெல்லாம் அவர்களுக்கு கிடைக்கின்ற ஜோடிகளுடன் ஜோடிகளுடன் ஹூருலீன் என்ற பெண்மணிகளுடன் அவர்கள் சுத்தித் திரிவார்கள். அந்த அளவுக்கு சுவர்க்கத்தை அல்லாஹு தாலா அழகுபடுத்தி வைக்கின்றான். எதற்காக தெரியுமா? யாருக்கு தெரியுமா? என்னை யாரு எனக்காக பயந்து இஹ்லாஸாக ஹுஷூ ஹுதுவுடன் யாரு அமல் இபாதத் செய்கின்றார்களோ, என்னை ஒருவன் என்று யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்களுக்கு இந்த பரிசை வைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வாழ்கின்ற மனித சமுதாயத்தை பார்த்து கூறிக்கொண்டிருக்கின்றான். ஆனால் நாங்களோ இந்த உலகத்துடைய பரிசுகளை பாற்று பத்தி பார்த்து கொண்டு அதனுடைய பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தாலா வைத்திருக்கின்ற வெகுமதியோ எங்களுடைய உயிருக்கு கூட, எங்களுடைய உயிரை கொடுத்து கூட வாங்குவதற்கு எங்களுக்கு சிரமம் கிடையாது. அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை தருவதற்காக எங்களிடத்தில் கேட்கின்ற ஒரே விடயம், உங்களுடைய உயிரை தாருங்கள். உங்களுடைய உயிரை கைப்பற்றினால் நிச்சயமாக நல்லடியார்களாக இருந்தால் அல்லாஹு தாலா மரண நேரத்திலே அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை உங்களுக்கு காட்டி விடுவான். உங்களுடைய இடம் இதுதான் என்பதை காட்டி விடுவான். அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்துடைய இடங்களை, சுவர்க்கத்துடைய அதுக்குள் இருக்கின்ற இன்பங்களை அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் மேன்மைப்படுத்திக் கொண்டே இருப்பான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சுவர்க்கத்தை அடைவதற்காக எங்களால் முடியுமான அளவு அல்லாஹுவை பயந்து, அல்லாஹுக்கு முடியுமான, அல்லாஹுக்கு எங்களால் முடிந்த அளவு இபாதத்துகளை, அவனை வணங்குகின்ற வழிபாடுகளை ஒழுங்கு வர செய்வதற்கு ஏக வல்ல அல்லாஹு தஆலா எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். இந்த சுவர்க்கத்தை பற்றி கூறும் பொழுது சூரத்துல் அராஃபுடைய நாற்பத்தி மூணாம் வசனத்திலே குறிப்பிடுகின்றான், இந்த சுவர்க்கவாதிகளுடைய உள்ளங்கள் எவ்வாறு இருக்கும். وَنَزَعْنَا مَا فِي صُدُورِهِمْ مِنْ غِلٍّ تَجْرِي مِنْ تَحْتِهِمُ الْأَنْهَارُ. அவருடைய உள்ளங்கள் இருக்கின்ற குரோதங்கள், பொறாமைகள், வஞ்சகங்களை அல்லாஹ் தஆலா கலட்டி எடுத்து விடுவான். இன்றுதானே எங்களை விட ஒருவர் வீடை கூட கட்டினால் நான் அதை விட கூட கெட்ட வேண்டும் கெட்ட வேண்டும். ஒருவர் எங்களை விட முன்னேறினால் அவனை பார்த்து பொறாமைப்படுவது எல்லாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுதுதான்.
கீழே இருக்கின்ற சுவர்க்கவாதி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சுவர்க்கவாதியை பார்த்தாலும் பொறாமை கொள்ள மாட்டான், குரோதம் கொள்ள மாட்டான், வஞ்சகம் கொள்ள மாட்டான். அல்லாஹ் அந்த உள்ளங்கள் உள்ள அந்த கசட்டை தனத்தை அல்லாஹு தாலா சுவர்க்கவாதி உள்ளங்கள் இருந்து எடுத்து விடுவான் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சூரத்து அராஃப் நாற்பத்தி மூணாம் வசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதை மட்டுமல்ல, அந்த சுவர்க்கத்திலே சிறுவர்கள் சுற்றி திரிவார்கள் சுவர்க்கவாதிகளை. அந்த சிறுவர்களை பார்க்க எவ்வாறு தெரியுமா இருக்கும்? கஅன்னஹும் லுஅ்லு, அவர்கள் முத்துக்களை போன்றவர்கள். அந்த சிறு பிள்ளைகள் சுத்தும் பொழுது அவர்கள் முத்துக்களை போல் அவர்கள் ஜொலிப்பார்கள். அவரை பார்க்கும் பொழுது மனதெல்லாம் சந்தோஷப்படும் அளவுக்கு அவருடைய முகங்கள் கூட பிரகாசமாக அவர்கள் முத்துக்களை போன்று ஜொலிப்பார்கள் என்பதையும் அல்லாஹ் தாலா சூரத்து தூர் இருபத்தி நாலாம் வசனத்திலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதை மட்டுமல்ல, நாளை மறுமையிலே அல்லாஹ் தாலா சுவர்க்கவாதிகளுக்கு பழங்களை அவர்களுக்கு கொண்டு கொடுப்பான். மலக்குகள் அவருடைய அவர் சுவர்க்கத்திலே அவர்களுக்கு இருக்கின்ற வேலையாட்கள் அவர்களுக்கு பழங்களை கொண்டு கொடுப்பார்கள். அப்பொழுது அவர்கள் சொல்வார்கள், காலு ஹாதல்லதி ருசிக்னா மின் கபில், இதற்கு முன்னால் நாங்கள் இதை இப்பொழுதுதானே சாப்பிட்டோம், மீண்டும் இதுவா என்று அவர்கள் சுவர்க்கவாதிகள் கேட்பார்கள். வஉதூ பிஹி முத்தஷாபிஹா, அவர்களுக்கு அதை போன்ற கனியை கொண்டு வந்து வைக்கப்படும். ஆனால் அவருடைய சுவைகள் வேறுபட்டது. சிவப்பு நிற அப்பிள், சிவப்பு நிற அப்பிளுடைய சுவை இந்த உலகத்தில். ஆனால் அந்த சுவர்க்கத்திலே பல சிவப்பு அப்பில்கள் வந்தாலும் ஒவ்வொரு அப்பிலுடைய சுவைகளும் வேறுபட்டதாக இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா சூரத்துல் பக்ராவிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான். வலஹும் ஃபீஹா அஸ்வாஜு முத்தஹரா, அதிலே அவர்களுக்கு சுத்தமான மனைவியர்கள் இருக்கின்றார்கள். ஏன் அல்லாஹு தாலா இங்க முத்தஹரா என்ற சுத்தமான என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிடும் பொழுது இதற்கு முஃபஸ்ஸிர்கள் சொல்கின்றார்கள், அவர்களுக்கு மாதாந்தம் இன்று உலகத்தில் வருகின்ற பெண்களுக்கு வருவதைப் போல அவர்களுக்கு மாதாவிடாய் ஏற்படுவது கிடையாது. அவர்கள் முழு வருடமும் அவர்கள் சுத்தமாகவே இருப்பார்கள் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். சூரத்து ரஹ்மான்ல குறிப்பிடும் பொழுது ஃபீஹின்ன காசிராத்து தர்ஃப், அவர்களுடைய இந்த கண்ணிமைகளை அவர்கள் தாழ்த்தியவர்களாக எப்பவும் இருப்பார்கள். இங்கு உலகத்தில் இருக்கின்ற பெண்கள் யாரும் தாழ்த்தியவர்கள் கிடையாது. பாதைகளே போகின்ற ஆண்களை பார்க்கக்கூடியவர்கள், அந்த உங்களுக்காக தயார்படுத்தி வைக்கின்ற அந்த ஹூருல் ஐன் கட்டளைகள் என்று சொல்லக்கூடியவர்கள் யாரையும் பார்க்க மாட்டார்கள் உங்களை தவிர. அவங்களுக்கென்று யாரெல்லாம் அல்லாஹ் தாலா கணவனாக நியமித்து வைக்கின்றானோ அவர்களை தவிர அவர்களுடைய இந்த கண் இமைகள் அதை மேல் தூக்கி பார்க்காது என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதை மட்டுமல்ல, லம் யதுமித்ஹுன்ன இன்சுன் கபுலஹும் வலா ஜான், அவர்களை மனிதனோ ஜின்களோ யாருமே அவர்களை தீண்டியது கிடையாது. அன்று அந்த கணவனுக்காக நாளை மறுமையில் சுவர்க்கத்தில் அந்த இரண்டு ஜோடிகள், ஒரு அடியானுக்கு சுவர்க்கவாதில் இரண்டு ஜோடிகள் ஹூருல் ஈனில் இருந்து அவர்களுக்கு வழங்கப்படும்.
அந்த ஹூருலினை பற்றி கொள்ளும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுவர்க்கத்திலிருந்து உலகத்தை ஒரு பார்வை பார்த்தால் உலகம் முழுக்க ஜொலிக்க ஆரம்பித்து விடும், உலகம் முழுக்க அழகானதாக மாறிவிடும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அளவுக்கு அந்த பெண்ணிலே அல்லாஹ் தஆலா அழகை வைத்திருக்கின்றான். அதை மட்டுமல்ல, அந்த பெண்ணுடைய அழகை பற்றி சொல்லும் பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவருடைய மென்மை, அவருடைய வெண்மையை சொல்லும் பொழுது அவருடைய இங்கையை பார்த்தால் அவருடைய வெள்ளையின் காரணமாக உள்ளே ஓடுகின்ற நரம்புகள், அவர் உள்ளே இருக்கின்ற முள்ளுகள் கூட, ஜாயிண்ட்டுகள் கூட விளங்கும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அளவுக்கு அவருடைய மென்மை, வெண்மை அந்த உள்ளத்தில் அவர்கள் மிகவும் இருக்கும். கணவனுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள். ஒழுக்கமான பெண்மணிகள், கணவரை தவிர வேறு யாரையும் பார்க்காத பெண்மணிகள் மாலைகளில் அவர்கள் சுவர்க்கத்தை சுத்தி திரிவார்கள். மனைவியுடைய மடியில் அந்த கணவன் சார்ந்திருப்பார். அந்த நேரத்தில் அந்த இனிமையான வாய்ஸால் அந்த மனைவி ஒரு பாட்டு பாடுவார். அதை ரசித்துக் கொண்டு கணவன் இருப்பார். அந்த நேரத்திலே அந்த இடத்தால் போகின்ற மிருகங்கள், பறவைகளை அவர்கள் இதை சுட்டி தின்றால், இதை அவித்து தின்னால் எங்களுக்கு டேஸ்டாக இருக்கும் என்று அவர்கள் உள்ளங்களால் நினைப்பார்கள். நினைப்பது மட்டும்தான் தாமதம். அந்த இடத்துக்கு அந்த உணவு வந்து நிற்கும். அவர்கள் நினைத்தது போல அவர்களுக்கு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை அழகுபடுத்தி வைத்திருக்கின்றான். அந்த சுவர்க்கத்தில் சுவர்க்கத்துக்குள் தான் இருந்தாலும் போரிங் அடிக்கும் அல்லவா, சோம்பர் வரும் அல்லவா? அதற்கு அல்லாஹு தாலா வெள்ளிக்கிழமையிலே ஒரு சந்தையை தயார்படுத்தி வைக்கின்றான். சுவர்க்கத்திலே ஒரு சந்தை, அதிலே வியாபாரமோ வா கொடுக்கல் வாங்கல் கிடையாது. ஆனால் அவர்கள் கணவன்மாறு வீட்டிலே இருந்து மனைவியிடத்தில் சொல்லிக்கொண்டு வெள்ளிக்கிழமை தினத்திலே அந்த சந்தைக்கு செல்வார்கள். சந்தைக்கு போன இடத்திலே அந்த சந்தையிலே ஒரு காற்று வீசும். அந்த காற்றுகள் அவருடைய ஆடைகள், அவங்களுடைய கன்னங்கள், முகங்களிலே அந்த புழுதியை தூக்கிவிட்டு பூசிக்கொண்டு போகும். அந்த புழுதிகள் தூசி நாத்தம் கிடையாது. துராபுஹா மிஸ், அவருடைய மண்கள் கஸ்தூரி மனம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த புழுதி பட்ட உடனேயே அந்த கணவர் மனைவியை தேடி மீண்டும் அந்த சுவனப்பதியை நோக்கி வருவார். வரும் பொழுது அங்கிருக்கின்ற மனைவி கணவரை பார்த்து சொல்வார், என் கணவரே, என் அருமை கணவரே, நீங்கள் போனதை விட மிகவும் அழகாக மாறி இருக்கின்றீர்கள், என்ன நடந்துச்சு என்றால் அந்த மனைவி ஆச்சரியப்பட்டு கேட்பா அந்த ஹூருலின் பெண்மணி. அப்பொழுது அந்த கணவர் சொல்வார், நீங்களும் நான் இப்பொழுது போனதை விட நான் போகும் பொழுது இருந்ததை விட நீங்கள் இப்பொழுது மிகவும் அழகாக மாறி இருக்கின்றீர்களே என்று அந்த கணவர் அந்த மனைவியான ஹூருலீனை பார்த்து சொல்வார் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பல இன்பங்கள் நிறைந்த ஒரு இடமாக சுவர்க்கம் இருக்கின்றன. அங்கே இருக்கின்ற கிச்சனிலே பயன்படுத்தப்படுகின்ற பாத்திரங்களை பற்றி அல்லாஹ் தஆலா குறிப்பிடும் பொழுது அங்கே இருக்கின்ற வெள்ளி கிண்ணங்கள், வெள்ளி பானங்கள் இருக்கும். அந்த வெள்ளிகள் இங்கிருக்கின்ற வெள்ளிகளை போல அல்ல, கண்ணாடிகளை போன்ற வெள்ளிகளாலான குவளைகள், அவர்கள் பானங்கள் நிறைந்த குவளைகள் அந்த சுவனப்பதியிலே இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட இந்த அல்லாஹு தாலா வர்ணிக்கின்ற இந்த சுவர்க்கத்தை அடைய வேண்டுமாக இருந்தால் அல்லாஹு தாலா சில ஏவல்களை எங்களுக்கு ஏவிருக்கின்றான், சில தடைகளை தடுத்து வைத்திருக்கின்றான். எங்களுக்கு அல்லாஹ்வுடைய ஏவல்களை முழுக்க முழுக்க எடுத்து நடக்காவிட்டாலும் அல்லாஹு தாலா சொல்கின்றான், வத்தகுல்லாஹ மஸ்ததஅதும், உங்களுக்கு முடியுமான அளவாவது அல்லாஹுவை பயந்து அல்லாஹு தாலா ஏவிய விடங்களில் முடியுமானதை நீங்கள் எடுத்து நடந்து கொள்ளுங்கள். எவைகளில் எல்லாம் அல்லாஹு தாலா தடுத்தானோ ஹராமோ நீங்கள் நெருங்க வேணாம் என்று அல்லாஹு தாலா எதையெல்லாம் கூறினானோ அவையின் பக்கம் நெருங்காமல் அவைகளை விட்டு தூரமாகி வாழ்ந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா வாக்களித்தால் மாறு செய்வன் கிடையாது. நிச்சயமாக வாக்களித்தது கிடைத்தே தீரும் அவனுடைய நல்ல அடியார்களுக்கு. அல்லாஹு தாலா எங்கள் அனைவரையும் அவனுடைய நல்ல அடியார்கள் கூட்டத்தில் மரணிக்க செய்வானாக. எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கஷ்டப்படுகின்றார்களோ அவருடைய கஷ்டங்களை யா அல்லாஹ் அவர்களுக்கு லேசுபடுத்தி கொடுப்பாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீனிலே கொல்லப்படுகின்ற முஸ்லிம் பெண்மணிகள், பிள்ளைகள், இன்னும் பல பேர்கள் கொல் வாலிபர்கள் என்று வயோதிபர்கள் என்று பல பேர் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய கலிமாவை மொழிந்ததன் காரணமாக அவர்களை கொலை செய்கின்றார்களே அல்லாஹ், அவர்கள் உன்னுடைய சுகதாக்களுடைய பட்டியலில் அவர்களை சேர்த்துக் கொள்வாயாக. எங்களுடைய பெற்றோருடைய பாவத்தை மன்னிப்பாயாக. எங்களுடைய உஸ்தாமார் ஆசிரியருடைய பாவத்தை மன்னிப்பாயாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.